ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்ட எல்கை முடிய tirunelveli யிலிருந்து தூத்துக்குடி போகக்கூடிய 4-வே, இது ஒரு 4-வே property. மொத்தம் இதில் 451 ஏக்கர் இருக்குது. tirunelveli யிலேருந்து சுமாராக ஒரு 23 கிலோமீட்டர், 24 கிலோமீட்டர் வாகைக்குளம் பக்கம்தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. வாகைக்குளம் 4-வே ப்ராப்பர்ட்டியாக இது அமைஞ்சிருக்குது. மொத்தம் 451 ஏக்கர் இருக்குதுங்க. ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து சுமாராக 250 அடி ரோடு ஃப்ரண்டேஜ். ரோடோட 4-வே ஃப்ரண்டேஜ் வந்து ஒரு 250 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு ஏக்கருக்கு வந்து 25 லட்சம் ரூபா, பெர் சென்ட் வந்து 25,000 ரூபா கேட்குறாங்க. நல்ல ஒரு property, நல்ல ஃப்ரண்டேஜ். 451 ஏக்கரில். ஏன்னா நாங்கள் 450 ஏக்கர் இது என்ன விதத்தில் இருக்குன்னு கேட்கும்போது இது வந்து 450 ஏக்கர் சுமாராக ஒரு 270 ஏக்கர் வந்து நமக்கு sale டீடாக வந்து வாங்கி வச்சுருக்காங்க. sale டீடு பண்ணி வச்சுருக்காங்க. மீதி வந்து அட்வான்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதான் இதனுடைய டீட்டெயில். நல்ல ரோடு முகப்பு, ஓரளவுக்கு தண்ணீர் கிடைக்கக்கூடிய இடம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா சோலார் போட்டிருக்காங்க. உங்களுக்கு அந்த மாதிரிப்பட்ட ஒரு பர்பஸுக்காக நீங்கள் யூஸ் பண்ணதாக இருந்தாலும் வாகைக்குளம், அதாவது வல்லநாடு இபி சப்ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது. பொதுவாக இந்த மாதிரிப்பட்ட இவ்வளோ விலை கொடுத்து வந்து வாங்கி வந்து சோலார் யூஸ் பண்ண அது வந்து மாட்டாங்க அதிகமாக. அதெல்லாம் வந்து ஏக்கருக்கு 5 லட்சம் 4 லட்சம் இந்த மாதிரி தான் போவாங்க. இந்த இடம் வந்து உங்களுக்கு ஏர்போர்ட்டினுடைய மிக அருகாமையில் இருக்குது. ஒரு 10-12 கிலோமீட்டரில் ஏர்போர்ட் இருக்குது. அதுபோல் ஹார்பர் ஒரு அடுத்த ஒரு 25வது கிலோமீட்டரில் ஹார்பர் வந்துடும். ஸோ இந்த அளவு ஹார்பருக்கும் ஏர்போர்ட்டுக்கும் பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு இது பிஸ்னஸ் ரீதியாக உள்ள காரியங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ இந்த இடம் வந்து உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்க, கொண்டு இடத்த கொண்டு காணிக்கிறோம். இடம் பிடிச்சிருந்தால் இதனுடைய லீகல் பார்க்கறதுக்கு தேவையான நம்பர்ஸ்களை உங்களுக்கு வாங்கி தரோம். சர்வே நம்பர்ஸ்களை பாருங்கள், லீகல் பாருங்கள். லீகல் ஓகே அப்படின்னா நல்லா இது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இடமாக இது அமையும். ஏன்னா ஏர்போர்ட்டுக்கும் ஹார்பருக்கும் அருகாமையில் இந்த அளவுக்கு வந்து இடங்கள் வந்து ரொம்ப குறைவு. இப்போ ஃபோர் வேல கட்டிங் ரோட்டில் கிடைக்கலாம், ஃபோர் வேல வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப குறைவு. ஸோ விலை வந்து உங்களுக்கு பரவாயில்லாமல் இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவையாக இருந்தால் கால் பண்ணுங்கள், இடத்த காணிக்கிறோம். தேவையானால் நம்ம விலையிலையும் ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணுவாங்க. Thank you.